Ravi Mohan அவர்களுடைய மாமியாரான சுஜாதா இன்ஸ்டாகிராமில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என் மேலே நிறைய பொய்யான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்கும் நான் உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த குற்றச்சாட்டுகளில் எதுவுமே உண்மை கிடையாது. அதற்கான விளக்கத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்களை வச்சு நான் நிறைய திரைப்படங்கள் தயாரித்தேன். அடங்கமறு, பூமி, சைரன் அப்படின்னு மூன்று திரைப்படங்களை தொடர்ந்து என்னுடைய மாப்பிள்ளை ஜெயம் ரவி அவர்களை கதாநாயகனை வச்சு தயாரித்தேன். இந்த படங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக ஃபைனான்சியர்கள் கிட்ட இருந்து கடனும் வாங்கியிருந்தேன். அந்த பணத்துல இருபத்தைந்து சதவீதம் ஜெயம் ரவி அவர்களுக்கு ஊதியமா வழங்கியிருக்கேன். அவர்கிட்ட நான் செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தம், வங்கி கணக்கு செலுத்தின பரிமாற்றம், அவருக்காக நான் செலுத்தின வரின்னு எல்லா ஆதாரமும் இருக்கு. ஆனா ஜெயம் ரவி இந்த படத்தோட வெளியீட்டின் போது அவரை நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடனுக்காக பொறுப்பேற்க வச்சதா பொய்யான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அது உண்மை இல்லை. அவர் என் மாப்பிள்ளை அப்படிங்கிறத தாண்டி என் சொந்த மகனாவே நான் பார்த்தேன். அதனால அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே உறுதியா இருந்தேன். ஒரு பெண் என்ற நிலையை நான் ஒரு வருடம் வெளியாகும் போது விடிய காலையில அஞ்சு மணி வரையும் வாங்கின கடனுக்காக கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை சுவரை தவிர ஃபைனான்சியல் காட்டக்கூடிய எல்லா இடத்துலையும் நான் கையெழுத்து போட்டிருக்கேன். இப்போ நான் பல கோடி ரூபாய் நஷ்டத்துல இருக்கேன். ஆனா இப்போ என் மேல பொய்யான குற்றச்சாட்டு மட்டும்தான் இருக்கு. இப்போ வரையும் நான் பையனா தான் நினைக்கிறேன். அம்மா அம்மா அப்படின்னு அழைப்பீங்க, இது அம்மாவோட ஆசை மட்டும்தான். என்னுடைய பேர குழந்தைங்களுக்காகவும் அந்த குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காகவும் என்னுடைய மகளும் மாப்பிள்ளையும் சேர்ந்து வாழணும். அழகா வாழ்ந்துட்டு இருந்த மகள் இப்போ வாழா வெட்டியா பாக்குற துயரம் ஒரு தாயோட மனசுக்கு மட்டும்தான் புரியும். அந்த துர்பாக்கியம் எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் நான் சொல்லணும்னு விரும்புறேன். நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற வேதனையோட சேர்த்து மகளோட குடும்பத்தை பிரிச்சவ, சித்திரவதை செஞ்ச மாமியார் அப்படின்னு புதிய வேதனைகளை என் மேல சுமத்தாதீங்க. அதை தாங்குற சக்தி என்னோட மனதுக்கு இல்லை அப்படின்னு அந்த பதிவுல ரொம்ப உருக்கமாவே சொல்லியிருக்காங்க சுஜாதா விஜயகுமார் அவர்கள்.